Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனம் பதிமூணாவது வசனம் சொல்ல பாருங்க. ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் நீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமை உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினாலே ஆகும். அல்லேலூயா. ஐஸ்வர்யமும் கனமும் யாரால வருகிறதா? தேவனால் வருகிறது, இயேசுவினால் வருகிறது. தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், எல்லாவற்றையும் அவர் ஆண்டு கொண்டு இருக்கிற தேவன் உம்முடைய கரத்திலிருந்து, அப்போ அவருடைய கரத்திலிருந்து சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் அவர் யாரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் பாருங்க அவருடைய கரத்தினாலே ஆகும். அல்லேலூயா. பதிமூணாவது வசனம் சொல்லி பாருங்க, இப்போதும் எங்கள் தேவனே நாங்கள் உமக்கு சோத்திரம் செலுத்தி உமது மகிமையுள்ள நாமத்தை துதிக்கிறோம். அல்லேலூயா. அப்போ நம்ம அவரை மேன்மைப்படுத்தும் பொழுது, நம்மளை பலப்படுத்தும் போது அவர் கரத்தினால் ஆகும். அதை செய்யும் பொழுது நாம் செய்ய வேண்டியது என்னென்னா, இப்போதும் எங்கள் தேவனை நாங்கள் உமக்கு சோத்திரம் செலுத்தி உமது மகிமையுள்ள நாமத்தை துதிக்கிறோம். அவரை துதித்து கொண்டு இருக்கணும். அவரை நோக்கி பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது மேன்மைப்படுத்தி உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. தகப்பனே உம்மை துதிக்கிறோம், சோத்திரம். கர்த்தாவே சர்வ வல்லம் இல்லை தெய்வமே உம்மை துதிக்கிறோம், சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனே, உடைய பரிசுத்த கரத்தில் ஒரு விஷயம் எங்களை தாழ்த்தி உடைய பொற்பாதத்தில் தருக்கும் அந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்கள் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.